முறிவே இல்லாத வசிய இடுமருந்து தயார் செய்வதற்கு நமக்கு தேவைப்படுவது கோவை செடியின் விதை, மருள் ஊமத்தையின் விதை, பொன்னாவரையின் விதை, தகரை செடியின் விதை, காட்டாமணக்கு விதை. இந்த 5 பொருட்களையும் நன்றாக காய்ந்ததாக பார்த்து எடுத்துக்கொண்டு நிறை அமாவாசையாக இருக்கக்கூடிய நாளில் உலர்ந்த இந்த விதைகளை கல்வத்தில் வைத்து பேய்க்கரும்பு சாறை ஊற்றி 4 ஜாமம் கல்வத்தில் அரைக்க வேண்டும். நன்றாக 4 ஜாமம் வரைக்கும் அரைத்த பிறகு இந்த கலவையை எடுத்து சிறிய சிறிய உருண்டைகளாக உருட்டி பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். பத்திரப்படுத்தக்கூடிய பொருளானது காற்று புகாத வண்ணம் வைக்கப்பட வேண்டும். முடிந்தவரை கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைத்து விடுங்கள். இதை எப்பொழுது யாருக்கு முறிவே இல்லாமல் வசிய மருந்து கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்றதோ அந்த நேரத்தில் மட்டும் யார் யாருக்கு கொடுக்கிறாரோ அந்த நபரானவர் வசிய இடுமருந்து கொடுக்க வேண்டிய நபருக்கு தன் எந்த தின்பண்டங்களில் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். இனிப்பு, காரம், அசைவ உணவுகள், சைவ உணவுகள் எதுவாக இருந்தாலும் அதில் கலந்து கொடுக்கலாம். இவ்வாறு நீங்கள் கலந்து கொடுத்த பிறகு அதை சாப்பிட்ட நபரானவர் உங்களுக்கு வசியமாகி விடுவார். இந்த vasiyam seiya வேண்டும் என்று நினைக்கின்ற நபர்கள் ஒன்றை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் இதை கொடுத்து விட்டால் போதும், உங்களை விட்டு அவர்கள் பிரிய மாட்டார்கள், உங்களையே சுற்றி சுற்றி வருவார்கள். இது சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட உறவுகளாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. சமூகத்தினால் ஒதுக்கப்படக்கூடிய கள்ள உறவு, தேவையற்ற தொடர்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் இதை கொடுத்தால் இதற்கு முறிவு மருந்து என்பது இல்லை. இந்த மருந்தை யார் தயார் செய்து கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே இதற்கு உண்டான முறிவு மருந்து, அதை செய்யும் முறை ஆகியவை தெரிந்திருக்கும். எனவே நீங்கள் விரும்பி கொடுக்கக்கூடிய நபர் உங்களை விட்டு இறுதி வரை பிரியாமல் இருக்கச் செய்யக்கூடிய முறிவு மருந்து இல்லாத இந்த மருந்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நபர்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து கொடுப்பது நல்லது.